Times Of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் யார் யாரெல்லாம் வேட்பாளர்களை நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கருப்பு கருத்து கணிப்பு ரெடி பண்ணி நேற்று வெளியிட்டிருந்தோம். அதனுடைய இரண்டாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். பிரதீப் நம்ம கூட வந்திருக்காரு. வாங்க பிரதீப்.
வணக்கம்.
நேற்று வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த இந்த பாஜக வேட்பாளர்கள் இவங்கெல்லாம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அவங்க ஜெயிக்கிறதுக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் நேற்று டிஸ்கஸ் பண்ணோம் நம்ம. இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க தொகுதி வாரியாக போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. முதல்ல எந்த தொகுதியிலேருந்து நீங்கள் போக போகிறீங்க?
திருவள்ளூர்லேருந்து போவோம்.
திருவள்ளூரா? ஏன் திருவள்ளூர்லேருந்து ஏன் போகிறீங்க?
திருவள்ளூர் வந்து எங்களுடைய மாவட்டம்.
ஓ சரி.
சரி, அதனால் ஃபஸ்ட்டாக அதிலேருந்தே ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய டேட்டா ஃபஸ்ட் நான் எடுத்திருக்கேன்.
ம்
நான் அதிலேருந்தே போயிடுவோம்.
ம் ம்
திருவள்ளூர் மாவட்டத்துடைய கரண்ட் எம்பி வந்து டாக்டர் கே ஜெயக்குமார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேவுடைய எம்பி, அதுவும் ரெண்டு முறை வந்து எம்பியாக இருந்தவர் டாக்டர் வேணுகோபால் அப்படின்றவர். அவரை டிஃபீட் பண்ணி கே ஜெயக்குமார் என்பவர் வந்து இப்போது தற்போதைய எம்பியாக இருக்கிறாரு. திருவள்ளூர் தொகுதி அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உள்ளே வந்து ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் வந்து அடங்கும். கும்மிடிப்பூண்டி, மாதவரம், பூந்தமல்லி, பொன்னேரி, ஆவடி, திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சட்டமன்ற தொகுதியும் அதில் அடங்கும். மிகப்பெரிய ஒரு மாவட்டம் திருவள்ளூர் அப்படின்றது. இதில் குறிப்பாக டோட்டல் எத்தனை ஓட்டர்ஸ் அந்த தொகுதியில் இருக்கிறாங்க அப்படின்னா, அதான் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டர்ஸு. இது எல்லாமே வந்து as per two thousand eleven சென்சஸுடைய datas.
இப்போ வந்து அது கூடியிருக்கலாம் வாக்காளர்கள் எண்ணிக்கை கண்டிப்பாக கூடி.
ஆ கண்டிப்பாக கூடி தான் இருக்கும். கண் கண்டிப்பாக கண்டிப்பாக கூடி தான் இருக்கும். அந்த பத்தொம்போது லட்சம் நாற்பத்தி ஆறாயிரத்தி சில்லற ஓட்டர்ஸில் ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு ஆண் வாக்காளர்களும், ஒன்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெண் வாக்காளர்களும், மற்ற பாலினர்கள் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள்.
ம் ம் ம்
திரு கே ஜெயக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா, சாரி டாக்டர் கே ஜெயக்குமார்னு தான் அவரை சொல்லணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
சரி.
காங்கிரஸ் அவர். அவர் டோட்டலாக எவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்டு அவர் வாங்கியிருந்தார்.
ம்
டாக்டர் பி வேணுகோபால், இவர் வந்து ஏடிஎம்கே, இவர் உண்மையாகவே இவர் டாக்டர் ஆக்சுவலாக, சரிங்களா?
Okay okay okay.
இவர் வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டு இவர் வாங்கியிருந்தார்.
ம்
இவங்களுக்கு டஃப்பு கொடுத்தது மூணாவது இடத்துல யார் அப்படின்னா லோகரங்கன் அப்படின்றவர் வந்து மக்கள் நீதி மய்யம்.
ம் ம்
அவங்க அங்கே தேர்டில் வந்து அங்கே லீடிங்கில் இருந்தாங்க. அவர் வந்து எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு ஓட்டு வந்து அவர் வாங்கியிருந்தார். இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, doctor K Jayakumar Congress M P வந்து ஆல்ரெடி ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தவர் நாமக்கல் தொகுதியில், சரிங்களா?
சரி சரி.
அது இல்லாமல் அமிர்தம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி ஒன்று நடத்துகிறாரு போல் அவர்.
ம்
இதுதான் வந்து எம்பியுடைய டேட்டான்னு பார்த்தீங்கன்னா. எம்பிக்கு இப்போது அங்கே மக்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு ஜீரோ டு ஹண்ட்ரட் மார்க்கில் நம்ம மைனஸ் ஸ்கோர் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா மைனஸில் வந்து இவருக்கு நம்ம மார்க் கொடுக்கலாம்.
ஓ, ஏன் அப்படி சொல்கிறீங்க? என்ன அப்படி பண்ணார் அவர்?
இங்கே பாருங்கள் சூர்யா, எங்கள் மாவட்டத்துடைய எம்பி தான் அவர். நானே வந்து அவரை கடைசியாக எப்போ பார்த்துருப்பேன் அப்படின்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வரும்போது நல்லா வந்து அவரை பார்த்தது தான். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஏரியா பக்கம்லாம் அவரை பார்த்ததே கிடையாது.
பொதுவாக வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வந்து அடிக்கடி வந்து இந்த அரசியல்வாதிகளெல்லாம் மீட் பண்ணுறது வழக்கம். மீட் பண்ணுறாங்கன்னா பா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற உங்களாலே பார்க்க முடியலன்னா பொதுமக்கள் இப்படி எப்படி பார்த்துருப்பாங்க?
எல்லாருக்கும் அந்த நிலமை தான்.
கஷ்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆனால் டெல்லிக்கு மட்டும் கரெக்டாக போயிட்டு வந்துடுறா போல். அங்கே பார்லிமெண்ட்லாம் அங்கே நடந்ததுன்னா அதுக்கெல்லாம் கரெக்டாக போய் அட்டன் பண்ணிட்டு வராரு. என்ன டெல்லியில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறது, கொஞ்சம் தொகுதி பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தா மீண்டும் இந்த முறை நின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ஸோ அப்போ வந்து இந்த முறை வந்து அவருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஏங்க வாய்ப்பே கிடையாதுங்க. காங்கிரஸில் காங்கிரஸில் யாருக்கு சீட்டு கொடுத்தா வந்து திருவள்ளூர் தொகுதி பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டான்.
அதான் மைனஸ். ம். ஓ, சரி சரி.
சரிங்களா?
ம்
காங்கிரஸ் கூட்டணி கட்சியில் டிஎம்கே கூட இன்கேஸ் வந்து திருவள்ளூர் ஒதுக்குறாங்கன்னு வைங்களேன், திமுக காரனே ஓட்டு போடுவானான்றத டவுட்டு தான்.
ம். சரி, அப்போ வந்து யாருக்கு வந்து அங்கே வந்து இப்போ இப்போ இவங்களுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னா அப்போ யாரை மக்கள் அங்கே ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க?
அந்த அளவுக்கு வந்து ஆ கூட்டணி ஃபஸ்ட்டு யார் கூட வைக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெரில இது வரைக்கும். ஆனால் காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு பக்கம் இன்றைக்கி காலையிலேயே வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று ஒன்று வந்தது பார்த்தீங்களா, மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்தியா கூட்டணி அலைன்ஸ்லேருந்து அவங்க வெளியில் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்தது.
ஆமாம், தனித்து போட்டி.
இருபத்தி எட்டாம் தேதி வந்து இங்கே ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடத்த போகிறாங்க காங்கிரஸும் திமுகவும் வந்து எங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
காங்கிரஸ் எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும்னுவாங்க, திமுக எங்களால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னுவாங்க. அதில் ஒரு தகராறு வந்து கூட்டணி பிரேக் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்லிமெண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம்.
அதிமுகவில் யார் இருக்காங்க அப்படின்னா சிறுணியம் பலராமன், அவர் வந்து ஆல்ரெடி பொன்னேரி எம்எல்ஏவாக இருந்தவர்,
ஓகே.
எக்ஸ்எம்எல்ஏ. அதனால் அவருக்கு அங்கே கொஞ்சம் மவுஸ் அதிகமாக இருக்குது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ம். குறிப்பிட்டு திருவள்ளூரில் எந்த இதில் வந்து அவருக்கு மவுஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
எது
திருவள்ளூர் மாவட்டம் முழுக்காவே அவருக்கு மவுஸ் அதிகமாக.
திருவள்ளூர் வந்து ஃபஸ்ட்டு தனி தொகுதி, சரிங்களா?
ம்.
அதனால் வந்து அது பொது தொகுதி கிடையாது, தனி தொகுதி அப்படின்றனால அண்ணன் சிறுணியம் பலராமன் அவர்களுக்கு அங்கே சீட்டு கொடுத்தா வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு.
ம் ம்.